அனைவருக்கும் வணக்கம். viruthunagar மாவட்டம் சாத்தூரில் subburaj அப்படின்ற ஒரு 55 வயசு பெரியவர் இருக்கார். இவர் வந்துட்டு கூலி வேலை பார்த்துட்டு வர்றாரு. இவரோட ஒய்ஃப் பேர் வந்துட்டு பிச்சையம்மாள். இவங்களுக்கு வயசு வந்து 45 ஆகுது. இவங்களுக்கு வந்துட்டு ஒரு பையன் ஒரு பொண்ணு 2 பேர் இருக்காங்க. பையனோட பேர் வந்து சுரேஷ். அவர் வந்து கேட்ரிங் வேலை பார்த்துட்டு இருக்காரு. பொண்ணோட பேர் வந்து பிரியா. பிரியாவுக்கு வந்துட்டு மேரேஜ் பண்ணி வச்சுட்டாங்க. இந்த subburaj வந்துட்டு நல்லா வந்து சரக்கு அடிக்கிற பழக்கம் இருக்குது. அவர் வந்துட்டு டெய்லியுமே வந்துட்டு வேலைக்கு போனார்னாக்கா சரக்கு அடிச்சுட்டு தான் வந்துட்டு வீட்டுக்கு வருவார். வீட்டில் வந்துட்டு எப்போ பார்த்தாலும் வந்து சண்டை வந்துக்கிட்டே தான் இருந்திருக்கு. இந்த மாதிரி ஒரு நாள் வந்துட்டு சண்டை போடும்போது வீட்டில் இருக்கக்கூடிய தன்னோட பையனும் ஒய்ஃபு 2 பேரும் சேர்ந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, subburaj வந்து பயங்கரமாக அடிச்சிட்டாங்க. அடித்ததுனால subburaj என்ன பண்ணுறாருன்னா, வீட்டிலேருந்து கிளம்பி தன்னோட தங்கச்சி வீட்டுக்கு போகிறாரு. அவரோட தங்கச்சி பேர் வந்து சுப்பம்மாள். அவங்க என்ன பண்ணுறாங்கனாக்கா, அண்ணனை பார்த்துட்டு எதுக்கு இந்த மாதிரிலாம் குடிக்கிற, நீ குடிக்கிறதுனால தான் வந்துட்டு அவங்க 2 பேரும் உன்னை போட்டு அடிக்கிறாங்க, நீ இந்த மாதிரிலாம் குடிக்காத, அவங்க வந்து உன்னை அடிக்கவும் மாட்டாங்க, எந்த பிரச்சனையும் இருக்காதுன்னு சொல்லி தன்னோட அண்ணனுக்கு வந்து அட்வைஸ் பண்ணி வீட்டுக்கு அனுப்பிச்சி வைக்கிறாங்க. இவரும் நேராக வந்துட்டு வீட்டுக்கு கிளம்பி வந்துடுறாரு. ஆனால் கொஞ்ச நாள் ஆகுது, திரும்பி வந்துட்டு அண்ணன் வந்துட்டு ஒரு தடவை கூட வீட்டுக்கு வரவே கிடையாது. திரும்பி அன்னைக்கு போன மனுஷன் திரும்பி வந்து வரவே இல்லை. ஸோ என்னாச்சு அப்படின்னு பார்த்தாக்கா நேரில் தான் போய் பார்க்கணும். ஏன்னா சுப்புராஜ்கிட்ட வந்துட்டு ஃபோன் கிடையாது. இந்த சுப்பம்மா என்ன பண்ணுறாங்கனாக்கா நேராக வந்துட்டு வீட்டுக்கு போகிறாங்க. அண்ணி அண்ணன் எங்கே அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. அவர் வந்து கேரளாவுக்கு வேலைக்கு போயிட்டார், வந்ததுக்கப்புறம் நான் சொல்லி அனுப்புகிறேன் அப்படின்னு சொல்லி இவங்க சொல்கிறாங்க. இவங்களும் வீட்டுக்கு வந்துட்டாங்க. திரும்பவும் கொஞ்சம் நாள் ஆகிக்கிட்டே இருக்குது. ஆனாலும் வந்துட்டு அண்ணன் வந்து வந்த மாதிரியே இல்லை. ஸோ இவங்க என்ன பண்ணுறாங்கன்னா, மறுபடியும் வந்துட்டு அவங்க அண்ணிக்கிட்ட போயிட்டு கேட்குறாங்க, அண்ணன் எங்கே வந்தாரா அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. இல்லை, அவர் வரவே இல்லை, வந்ததுக்கப்புறம் நான் சொல்லி அனுப்பிச்சுட்றேன் அப்படின்னு சொல்லி மறுபடியும் சொல்கிறாங்க. இந்த சுப்பம்மா என்ன பண்ணுறாங்கனாக்கா, இந்த சுப்புராஜோட ஃப்ரெண்டுக்கிட்ட எல்லாருக்கிட்டையும் விசாரிக்கிறாங்க. என்னோட அண்ணனை பார்த்தீங்களா, எங்கேயாவது வேலைக்கு போயிருக்காங்கன்னு சொல்கிறாங்க, யார் வேலைக்கு கூட்டிகிட்டு போனது என்ன ஏதுன்னு சொல்லி அவங்க அக்கம் பக்கத்தில் இருக்க எல்லாருக்கிட்டையும் வந்துட்டு விசாரிக்கிறாங்க. ஆனால் அவரோட ஃப்ரெண்ட்ஸ் யாருமே வந்துட்டு நாங்கள் அவரை பார்க்கவே இல்லை, பார்த்து ரொம்ப நாளாச்சு, யாரும் வந்துட்டு வேலைக்கும் கூட்டிகிட்டு போகலை அப்படின்னு சொல்லி எல்லாருமே சொல்கிறாங்க. சுப்புராஜுக்கு வந்துட்டு 2 தம்பியும் இருக்காங்க. ஒருத்தர் பேர் சரவணகுமார், இன்னொருத்தர் பேர் கணேசன். இந்த சரவணகுமாரோட ஒய்ஃப் பேர் வந்துட்டு மணிமேகலை. இந்த மணிமேகலை வந்துட்டு அங்கே இருக்கக்கூடிய லோக்கலில் இருக்கக்கூடிய ஒரு மில்லில் வந்துட்டு வேலை பார்த்துட்டு இருக்காங்க. இந்த மாதிரி மில்லில் வேலை பார்க்கும்போது அங்கே இருக்கக்கூடிய எல்லாரும் என்ன பண்ணியிருக்காங்கன்னா, அரச புரசலாக வந்துட்டு சில பேச்சுக்கள் பேசிகிட்டு இருந்திருக்காங்க. என்ன அப்படின்னாக்கா, ஒருத்தர் வந்துட்டு நேராக வந்து மணிமேகலைகிட்டே டேரெக்டாக சொல்கிறாரு. என்னென்னா, அதாவது உங்கள் சுப்புராஜை வந்துட்டு அவங்க வீட்டில் இருக்கக்கூடிய பையனும் பொண்டாட்டியும் சேர்ந்து அடித்து கொன்று பக்கத்துலேயே வந்துட்டு புதைச்சிட்டாங்களாம், இந்த மாதிரி ஊரெல்லாம் பேசிக்கிட்டு இருக்காங்க, ஆனால் உண்மையாக என்னன்னு தெரிலன்னு சொல்லிட்டு மணிமேகலைகிட்ட அவர் சொல்லிட்டு போகிறாரு. மணிமேகலை வீட்டுக்கு வந்ததும் தன்னோட ஹஸ்பண்ட் சரவணகுமார் கிட்ட வந்துட்டு இது சம்மந்தமாக வந்துட்டு சொல்கிறாங்க, ஊரெல்லாம் வந்து இந்த மாதிரி பேசிக்கிறாங்க, உங்கள் அண்ணனை வந்து கொலை பண்ணிட்டாங்களா அப்படின்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. இந்த சரவணகுமார் என்ன பண்ணுறாருன்னா, அவரோட தம்பி கணேசனை கூப்பிட்டு ஊரெல்லாம் இந்த மாதிரி பேசிகிட்டு இருக்காங்கடா, நீ என்ன பண்ணுற, நேராக போயிட்டு அண்ணிக்கிட்டே போய் கேளு அண்ணன் எங்கன்னு சொல்லிட்டு இவர் சொல்கிறாரு. இந்த கணேசனும் போயிட்டு நேராக போய் அண்ணிக்கிட்ட வந்து கேட்குறாரு, அண்ணன் எங்கே அண்ணின்னு கேட்குறாரு. அவர் வந்துட்டு வேலைக்கு போயிட்டாரா அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இவர் வந்துட்டு ரிட்டன் வீட்டுக்கு வந்துடுறாரு. இன்னும் சில வாரம் வந்துட்டு இதே மாதிரியே போய்கிட்டே இருக்குது. ஆனாலும் அண்ணன் வந்து வந்த மாதிரியே இல்லை. ஸோ ரெண்டு தம்பியுமே சேர்ந்து என்ன பண்ணுறாங்கன்னா மறுபடியும் அண்ணிக்கிட்ட போயிட்டு கேட்குறாங்க அண்ணன் எங்கன்னு. அப்போ என்ன சொல்கிறாங்கனாக்கா, அவர் வேலைக்கு கேரளா வரைக்கும் போயிருக்காரு, அவர் வந்துட்டாரு அப்படின்னாக்கா நான் சொல்கிறேன், இன்னும் ஒரு வாரத்தில் வந்துருவார் அப்படின்னு சொல்லி மறுபடியும் சொல்லி அனுப்புகிறாங்க. ஆனால் மறுபடியும் மறுபடியும் நாள் தான் போய்கிட்டே இருக்கே தவிர தன்னோட அண்ணன் வந்து வந்த மாதிரியே இல்லை. ஸோ டவுட்டான அந்த ரெண்டு தம்பியுமே என்ன பண்ணுறாங்கன்னா தன்னோட சொந்தக்காரங்க எல்லாரையும் கூட்டிக்கிட்டு நேராக போயிட்டு அவங்க அண்ணிக்கிட்ட போயிட்டு கேட்குறாங்க, அண்ணன் எங்கே தான் போயிருக்காரு உண்மையை சொல்லுங்கன்னு சொல்லி கேட்குறாங்க. அப்போ அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னாக்கா, ஒரு நாள் வந்துட்டு உங்கள் அண்ணன் வந்து குடிச்சிட்டு வந்தார், நானும் என் பையனும் சேர்ந்து அவரை அடிச்சிட்டோம், அடித்ததுக்கப்புறம் அவர் எங்கே போனார்னு தெரில, ஒருவேளை என்னோடய பொண்ணு வீட்டுக்கு கூட அவர் போயிருக்க வாய்ப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி இவங்க சொல்கிறாங்க. இந்த ரெண்டு தம்பி சொந்தக்காரங்க எல்லாம் சேர்ந்து என்ன பண்ணுறாங்கன்னா சுப்புராஜோட பொண்ணு பிரியா அவங்க வீட்டுக்கு போயிட்டு கேட்குறாங்க. ஆனால் பிரியாவுக்கு வந்துட்டு இவங்க அப்பா வந்து பிடிக்கவே பிடிக்காது. ஏன் அப்படின்னா லாஸ்ட்டாக வந்துட்டு கொஞ்ச நாளாக வந்துட்டு அவர் வந்து சரக்கு அடிச்சுட்டே இருக்காருன்றக்காக இந்த பிரியா வந்துட்டு எங்கள் அப்பா வந்து எனக்கு பிடிக்கவே பிடிக்காது, நான் அவரை பார்க்கவும் கிடையாது, எனக்கு எதுவும் தெரியாது அப்படின்னு சொல்லிட்டு இந்த பிரியா சொல்லிட்டாங்க. இந்த ரெண்டு தம்பியாக இருக்கட்டும் சொந்தக்காரங்க எல்லாரும் சேர்ந்து சுப்புராஜ் வந்து தேட ஆரம்பிக்கிறாங்க. ஏன்னா அவர் எங்கே போனார் அப்படிங்கிறது சுத்தமாக தெரிய கிடையாதுன்றனால அக்கம் பக்கத்தில் இருக்கக்கூடியவங்க, ஊருக்காரங்க, சொந்தக்காரங்க, ஃப்ரெண்ட்ஸ் எல்லாருக்கிட்டையும் வந்துட்டு நேரடியாக போயிட்டு விசாரிக்கிறாங்க. ஆனால் எங்கே விசாரித்தோம் சுப்புராஜ் எங்கே தான் போயிருக்காருன்னு தெரியவே இல்லை. ஊருக்குள்ளானா சில பேர் ஒரு விஷயம் வந்து சொல்லிட்டு இருந்திருக்காங்க. என்ன அப்படின்னா, லாஸ்ட்டாக அவரை நாங்கள் எப்போ பார்த்தோம் அப்படின்னாக்கா அந்த வீட்டிலேருந்து சண்டை போடுற சவுண்டு வந்தது வழக்கம் போல். அப்போ தான் வந்துட்டு அந்த சுப்புராஜை நாங்கள் கடைசியாக பார்த்தது. அதுக்கப்புறம் வந்துட்டு இந்த வீட்டிலேருந்து சண்டையும் வர கிடையாது, சுப்புராஜையும் வந்து பார்க்கவும் கிடையாது அப்படின்னு சொல்லி ஊருக்குள்ளே எல்லாரும் சொல்கிறாங்க. இப்போ தான் சரவணகுமாரும் கணேசனும் சேர்ந்து போலீஸில் போயிட்டு கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க, என்னோட அண்ணன் வந்து காணாமல் போயிட்டார் அப்படின்னு சொல்லி கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. கம்ப்ளைண்ட் பண்ணப்போ போலீஸ் நேரடியாக வந்துட்டு இவங்க அண்ணிக்கிட்ட வந்துட்டு விசாரிக்கிறாங்க, எங்கே உங்கள் ஹஸ்பண்ட் சொல்லி கேட்குறாங்க. இவங்க வழக்கம் போல் நடந்த விஷயத்த சொல்கிறாங்க. நானும் என் பையனும் சேர்ந்து அவர் வந்து அடிச்சிட்டோம், அவர் வந்து எங்கே கோச்சிட்டு போனார்னு தெரில அப்படின்னு சொல்லி இவங்க சொல்கிறாங்க. போலீஸ் வந்துட்டு அவங்க வீடெல்லாம் வந்துட்டு ஃபஸ்ட்டு சோதனை பண்ணுறாங்க. எந்த ஒரு தடையுமே வந்து கிடைக்கவே இல்லை. வீட்டுக்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய ஒரு தண்ணி தொட்டி இருக்குது. அந்த தொட்டிக்கும் பக்கத்தில் வந்துட்டு சமீபமாக வந்து பறித்து அந்த இடத்த வந்து மூடின மாதிரி ஒரு தோற்றம் இருக்குது. அதாவது ரீசெண்டாக தான் அந்த இடத்துல வந்து குழி தோண்டின மாதிரி ஒரு இடம் இருந்திருக்கு. அதை என்ன பண்ணியிருக்காங்கன்னா போலீஸ் வந்து சந்தேகப்பட்டு அதை வந்து பறிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. இதை பறிக்கும்போது என்ன ஆகுதுன்னா பேட் ஸ்மெல் வந்து பயங்கரமாக அடிக்க ஆரம்பிச்சிருக்கு. போலீஸுக்கு ரொம்பவே சந்தேகம் வந்து அதிகமாயிருக்கு. உடனடியாக என்ன பண்ணுறாங்கனாக்கா தாசில்தாருக்கு வந்து இன்ஃபார்ம் பண்ணுறாங்க. தாசில்தாரோட முன்னிலையில் என்ன பண்ணுறாங்கன்னா மறுபடியும் வந்து அந்த குழியை வந்து ஆழமாக வந்து தோண்டி பார்க்குறாங்க. தோண்டுனா அதுக்குள்ளே வந்து அழுகிய நிலையில் ஒரு ஆண் சடலம் இருக்குது. அந்த சடலம் வேறு யாரும் இல்லை, இந்த சுப்புராஜோட பாடி தான். இந்த சுப்புராஜோட ஒய்ஃபையும் பையனையும் வந்துட்டு அரெஸ்ட் பண்ணி ரெண்டு பேரையும் வந்து விசாரிக்கிறாங்க. என்ன நடந்துச்சுன்னு சொல்லிட்டு டீட்டெயிலாக விசாரிக்க ஆரம்பிக்கிறாங்க. விசாரிக்கும் போது தான் நிறைய வந்து திடுக்கிடும் தகவல்கள் பார்த்திங்கன்னா போலீஸுக்கு கிடைக்குது. அதாவது இந்த சுப்புராஜ் வந்துட்டு எப்போ இருந்து குடிக்க ஆரம்பிச்சிருக்காரு அப்படின்னு பார்த்தோம்னாக்க, அவர் வந்துட்டு ஸ்டார்டிங்கில் வந்து குடிக்கிற பழக்கம் கிடையாது. குடிக்க ஆரம்பித்ததே இந்த ஒய்ஃப்னாலையும் பையனாலையும் தான் அப்படின்னு சொல்லி இவங்களே சொல்லியிருக்காங்க. என்னென்னா, இவர் வந்துட்டு subburaj வழக்கம் போல் வேலை முடிச்சுட்டு ஒரு நாள் நைட்டு வீட்டுக்கு வராரு. வந்தப்போ பார்த்தாக்க அவங்க வீட்டில் வந்துட்டு தன்னோட பையனும் தன்னோட ஒய்ஃப் ரெண்டு பேருமே வந்துட்டு ஒன்றா இருக்கிறத நேரில் பார்த்துட்றாரு. அதாவது அம்மாவும் பையனும் வந்துட்டு ஒன்றா உறவு வச்சுக்கிறத இவர் கண்ணால் பார்க்குறாரு. ஸோ பார்த்த இவருக்கு என்ன பண்ணுறதுனே தெரியல. இதை யாருக்கிட்டையும் சொல்லவும் முடியாது, ஒன்றுமே பண்ண முடியாது அப்படிங்கிறனால ரொம்ப மன உளைச்சலாகி அந்த இடத்துலேயே வந்துட்டு ரெண்டு பேரையும் வந்து பயங்கரமாக அடிக்க ஆரம்பிச்சிருக்காரு. அதுக்கப்புறம் தான் இந்த சம்பவத்தை பற்றி வெளியிலையும் சொல்லவும் முடியாமல் எதுவுமே பண்ண முடியாமல் மன உளைச்சலே இருந்து இருந்து சரக்கு அடிக்கவே ஆரம்பிச்சிருக்காரு. இந்த லாஸ்ட்டாக அவர் காணாமல் போனப்போ வழக்கம் போல் வந்துட்டு இவர் வந்து சரக்கு அடிச்சுட்டு வந்து இங்கே சண்டை போடும்போது அம்மாவும் பையனும் சேர்ந்து வந்து subburaj வந்து அடிக்கிறாங்க. இவர் வந்துட்டு தன்னோட தங்கச்சி வீட்டுக்கு போயிருக்கும்போது தங்கச்சியை வந்து அட்வைஸ் பண்ணி வீட்டுக்கு அனுப்பிச்சி வைக்கிறாங்க. வீட்டுக்கு வந்ததுக்கப்புறம் திரும்பவும் வந்து என்ன பண்ணியிருக்காங்கன்னா, பையனும் ஒய்ஃபும் சேர்ந்து இவர் வந்து பயங்கரமாக அடிக்க ஆரம்பிச்சிருக்காங்க. அடித்ததில் அவர் அந்த இடத்துல வந்து இறந்து போயிட்டார். இறந்த பாடியை உடனடியாக மறைக்கிறதுக்காக என்ன பண்ணியிருக்காங்கன்னா, தண்ணி தொட்டிக்கு பக்கத்தில் என்ன பண்ணியிருக்காங்கன்னா புதைச்சி வச்சுட்டாங்க. ஸோ யாருக்கும் தெரியாது, இவர் சரக்கு அடிச்சுட்டு எங்கே போனார்னே தெரியாதுங்கிற மாதிரி சொல்லிடலாங்கிறக்காக போலீஸுக்கிட்ட இருந்து மறைக்கிறதுக்காக இந்த மாதிரி ஒரு பிளான் பண்ணியிருக்காங்க. இந்த கேஸில் வந்துட்டு ஒய்ஃபும் பையனும் வந்துட்டு இந்த subburaj வந்து அடித்து கொன்னதை வந்துட்டு அவங்களே வந்து இந்த மாதிரி ஒத்துக்கிட்டாங்க. ஸோ ஒத்துக்கிட்டதுக்கப்புறம் ரெண்டு பேரையும் வந்து தூக்கி ஜெயிலையும் போட்டாச்சு. அதாவது காமம் இப்போ உள்ள காலத்தில் வந்துட்டு யார் மேலே வேணாலும் வந்துக்கிட்டு இருக்குது, எல்லாம் நாசமாக போயிட்டுருக்கு வேர்ல்டு, அது எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயந்தான். ஆனால் பெத்த அம்மா கூடவே வந்துட்டு ஒருத்தனால் உறவு வச்சுக்க முடியும்னா கற்பனையிலும் நினச்சே பார்க்க முடியாத ஒரு சம்பவம்னு சொல்லலாம். கிட்டத்தட்ட இந்த கேஸ் பார்த்தீங்கன்னாக்கா வடக்கனுங்களை வந்து ஆக்சுவலாக நம்ம ஆளுங்க மிஞ்சிருவானுங்க போல இருக்குது. அங்கே தான் ஆடு மாடு உடும்பு முதற்கொண்டு அங்கே வந்து பலாத்காரம் பண்ணிகிட்டு இருப்பானுங்க. இங்கே வந்துட்டு பெத்த தாய் கூடவே ஒருத்தனால் உறவு வச்சுக்க முடியுது அப்படின்னாக்க அவங்க என்ன தாய் இவன் என்ன பையன்னு சொல்லி சுத்தமாக தெரியவே இல்லை. இந்த கேஸில் சம்மந்தப்பட்ட அம்மா பையனை பற்றின உங்களோட கருத்துக்களை வந்துட்டு கமெண்ட்டில் பதிவு பண்ணுங்கள். நன்றி.